ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு வந்து புதுசாக வந்துட்டு மே மாதத்தோட booyha pass வந்துருச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பிக்சல் ரியல் ரியல்ட்டின்னு ஒரு booyha pass பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா லெவல் ஒன்றில் வந்துட்டு ஒரு ஃபீமேலோட பண்டில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு ஸ்லாட்டு, அந்த எமௌண்ட்டோட ஸ்லாட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் booyha pass elimination ஏதாவது பண்ணிங்கன்னா அதோட கில்லோட booyha pass போட்டிருக்கீங்க அப்படின்னு எலிமினேஷனில் வரும். அது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாவது லெவலில் வந்துட்டு பெட்டோட பாக்ஸ் தராங்க. அப்படியே இருபது போனால் ஒரு ஜீப்போட ஸ்கின் தராங்க. பார்க்குறது கொஞ்சம் சுமாராக இருக்குது, பரவாயில்ல. அந்த இருபதுலேயே கொஞ்சம் ஏழு நாளைக்கு experience card, double experience card கொடுக்குறாங்க. முப்பதில் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சலோட அந்த ஸ்கேட் போர்டு தராங்க. அப்படியே முப்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அந்த ஈவோ கன்னோட டோக்கனு. நாற்பதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரானைட்டு சூப்பராக இருக்குது. அந்த இது செதறி போயிட்டு எலும்பு கூட அந்த பைரட்டோட அந்த சிம்பிள் வர்ற மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஐம்பதில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்னு ஸ்கின்னு, அந்த வி விஎஸ்எஸ் மாதிரியே இருக்கிற அந்த ஸ்னைப்பர் கன்னு விஎஸ்கே நைன்டி ஃபோர் அதோட ஒரு சுமாரான ஸ்கின் கொடுத்துருக்காங்க. இதோட இது பார்த்தீங்கன்னா ரீலோட் ஸ்பீடு டூ மேக்னெக்சிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அறுபதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொடப்பக்கட்டை மாதிரி கொடுத்துருக்காங்க. எழுபதில் உங்களுக்கு ஒரு பேக் பேக்கு பார்க்குறது சூப்பராக தான் இருக்குது. ஜஸ்ட் சின்னதாக கரெக்டாக இருக்குது. அப்புறம் ஃப்ரீ ரிவார்டாக வந்துட்டு எழுபதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆர்பி booyha pass பிளேயருக்கு வந்துட்டு இந்த இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் எண்பதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லூட் பாக்ஸ் கிரியேட்டு, இந்த கேம் பாக்ஸ் மாதிரி இருக்குது. இதுவும் கொஞ்சம் சூப்பராக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்து பாருங்கள் தொண்ணூறில் பாருங்கள் குதிரையில் ஏறி போனால் அந்த குதிரை வந்துட்டு ஓரளவு தெரிஞ்சால் கூட பரவாயில்ல பரவாயில்ல கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூறில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்டில் வந்துடுச்சு. பாருங்கள் பண்டல் வேறு லெவலில் இருக்குது. எனக்கு இந்த பண்டலில் பிடிச்சதே இந்த ஹேர் ஸ்டைல் தான். ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்குது இந்த பண்டலில். பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. ஹெட்செட் மாட்டி இந்த பண்டில் மாதிரி இருக்குது. பிரேக் டான்ஸர் பண்டலோட ஹேர் ஸ்டைல் மாதிரி இருக்குது. அது ஸ்பைக் மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் வலிச்சு சீவிருக்காப்புல, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதோட booyha pass இந்த எலைட் கொடுக்குறாங்க, அதோட ஃபீமேல் காஸ்டியூமு. அப்புறம் இந்த இதோட இது கொடுக்குறாங்க. பரவாயில்ல, ஓரளவு நல்லா தான் இருக்குது இந்த பாக்ஸுமே.
அடுத்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிஷின்ஸு தான் பார்க்க போகிறோம். வீக் ஒன்னில் வந்துட்டு பத்து டீம் மேட்ச் போடணும். அது இல்லாமல் முந்நூறு நிமிஷம் வந்துட்டு விளாடணும். அப்புறம் ஸ்பின்னு வந்து முப்பது டைம் பண்ணணும் ரக்கி லாயரில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎஸ் மோடில் ஐயாயிரம் டேமேஜ் பண்ணணும். அப்புறம் சிஎஸ் ரேங்கில் வந்து பத்து எலிமினேஷன் பண்ணணும். அப்புறம் வந்து கிளாசிக் அண்ட் ரேங்கடு மோடில் வந்து ஏஆர் கன்னில் வந்துட்டு த்ரீ டைம் த்ரீ பிளேயர்ஸை வந்து ஹெட்ஷாட் பண்ணணும். இதுதான், அவ்வளோதான். இந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த booyha pass பிடிச்சிருந்தா வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay, bye, thank you, bye.